அதாவது முதற்கூறு அந்தக்கரணம் அவற்றின் ஒன்று அன்று, இது முதல் கூறு. ரெண்டாவது, அவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்து உணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப, இது ரெண்டாவது கூறு. அஞ்சு அவத்தைத்தே மூணாவது கூறு. மூணாக பிரிச்சுக்கிட்டார். அந்த வகையில் இப்போ முதற்கூறு நாம் பார்க்குறோம். பாருங்கள் அடுத்த பக்கம், அதாவது அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று அப்படின்னு நிரூபிக்க போகிறார். மேற்கோள், ஈண்டு இவ் ஆன்மாவானது அந்த கரணங்களாய் உள்ள மனோ புத்தி அகங்கார சித்தங்களில் ஒன்று அன்று. மனமல்ல, புத்தி அல்ல, சித்தமல்ல, அகங்காரம் அல்ல. அதுக்கு ஏன் எப்படி சொல்கிறீங்க? ஏது சொல்றார், அவைதாம் பிரகாசமாய் நின்றே அப்பிரகாசமாய் நிற்றலான். இந்த ஏதுக்குரிய வாக்கியம் இதே தொடர் இன்னொரு இடத்துல வரப்போகுது. ஆனால் இதே பொருளை வராது, வேறு பொருளை வரும். எனவே அது நீங்கள் கொஞ்சம் இன்னும் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் நாளைக்கு சைவ சித்தாந்தம் சொல்லணும்னு நினைக்கிறவங்க இதை குறித்து வச்சுக்கிட்டு இதே தொடர் ரெண்டு இடத்துல வருது அப்படிங்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் பொருள் வேறு, வாக்கியம் இதே வாக்கியம் வரும், ஆனால் பொருள் வேறு. இங்கே பார்த்துக்குங்க, பின்னாடி வரும்போது அந்த இடத்தையும் சொல்லுவோம். எனவே அவைதாம் பிரகாசமாய் நின்றே அப்பிரகாசமாய் நிற்றலான். பிரகாசம் என்ற சொல்லுக்கு இந்த இடத்துக்குள்ள அறிவுன்னு பேர். அப்பிரகாசம் அப்படின்னா அறிவு இல்லாததுன்னு அர்த்தம். அப்போ இந்த அந்தக்கரணங்கள் நான்கும் அறிவுடையது போல இருந்து அறிவில்லாதது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன கருத்து அப்படின்னா, அந்த கரணம் என்பது நம்ம உண்மை விளக்கத்தில் பார்த்துருக்குறோம் பட்டியலில். கீழே வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். அதுக்கு மேலே சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். இந்த பக்கம் வாய், கை, கால், கருவாய், எருவாய். அதுக்கப்புறம் ஞானேந்திரியமாகிய மெய்வாய், கண், மூக்கு, செவி. ஆக மொத்தம் 20. இந்த 20க்கு மேலே இருக்கிறதா அந்த 4, 24 இல்லைங்களா? அந்த ஆன்ம தத்துவம் 24. அப்போ 20 தத்துவங்களாக இருக்கக்கூடிய கருவிகளை நோக்க மனம், புத்தி, சித்தம் முதலானவை அறிவுடையன. தன்னையும் தனக்கு அது அந்த அந்த கரணம் நாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனக்கு கீழுள்ள மெய்வாய்க்கண் மூக்கு செவி முதலானவற்றை விட அறிவுடையது. ஆனால் ஆன்மாவை நோக்க அது அறிவில்லாதது.
அப்படி விளக்கம் பாருங்க. அந்த கரணங்கள் தமக்கு கீழ் உள்ள ஞானேந்திரியம் கர்மேந்திரியங்களை நோக்க அறிவுடையன. ஆனால் தம்மை தாம் அறிய மாட்டாமையால், எது மனம் தன்னை மனம் என்று அறியாது, புத்தி தன்னை புத்தி என்று அறியாது, சித்தம் தன்னை சித்தம் என்று அறியாது, தம்மைத்தாம் அறியா. எனவே தம்மைத்தாம் அறிய மாட்டாமையால் அறிவற்றன. ஆன்மா தனக்கு கீழுள்ள பொறிகளை நோக்க அறிவுடையது. நாம் யாருன்னு கேட்டீங்கன்னா தத்துவ கூட்டத்தை நோக்க நாம் அறிவுடையவர்கள். ஆனால் தன்னை நோக்கியும் அறிவுடையது, ஆன்மா நம்மை நோக்கியும் அறிவுடையது. ஆதலால் அந்த கரணங்கள் நான்கில் ஆன்மா ஒன்று அன்று. அப்போ அந்த கரணத்தை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா தனக்கு கீழுள்ள கருவியை நோக்க அறிவுடையது, ஆனால் தன்னை நோக்க அறிவற்றது. ஆன்மா அப்படி இல்லை, தன்னைக்கு கீழுள்ள தத்துவ கூட்டத்தை நோக்கவும் அறிவுடையது, தன்னை நோக்கவும் அறிவுடையது. எனவே அந்த கரணம் ஆன்மா அல்ல. இப்போ பாருங்க, ஒன்று பிரகாசம் அறிவுடையது, அப்பிரகாசம் அறிவில்லாதது அப்படின்னு விளக்கம் சொல்லிட்டார். முன்பு உடல், பொறி, நுண்ணுடம்பு முதலியவற்றை உயிரென்று கூறுவது பொருந்தாது. அந்த கரணங்கள் அறிவுடைய அவற்றை ஆன்மா என்று கூறலாம் என்பது அந்த கரண ஆன்மவாதியின் கொள்கையாகும். உயிர் அந்த கரணங்களை செலுத்துகிறது. உயிர் தான் அந்த கரணத்தை செலுத்துது. அந்த கரணங்கள் ஐம்பொறிகள் வழியாக உணர்கின்றன. ஐம்பொறிகளை நோக்க அந்த கரணங்கள் அறிவுடையவை. எனினும் அவை தம்மைத்தாம் அறிய மாட்டா, அறிவற்றதாய் இருக்கும். ஆதலால் அந்த கரணங்களுக்கு வேறாக உயிர் உண்டு. உங்களுக்கு ஒரு பாட்டு நம்ம ஏற்கனவே படித்தோம். அது கொஞ்சம் ஆன்மா அறியும் முறை அப்படின்னு ஒரு பாட்டு சிவப்பிரகாசத்தில் படித்தோம். ஐம்பொறியில் ஒன்று, ஐம்பூதத்தில் ஒன்று, அந்த கரணம் நான்கு, கலாதிகள் ஐந்து, இவை கூடி ஒரு புலனை நுகரும், இதுவன்றி வேறு வழியில் நுகராது. அப்போ ஒரு 5, இன்னொரு 5 10, இதில் ஒரு 4 இல்லைங்களா? 10 ஒரு 4. அப்போ இதில் 1, 5ல் 1, அதில் 5ல் 1, ஐம்பொறியில் ஒன்று, ஐம்பூதத்தில் ஒன்று, 1 1 ரெண்டாச்சு. அந்த கரணம் 4, கலாதிகள் 5, 5 4 9, 10 11. இப்படி 11 கருவி கூடினாத்தான் ஒரு அறிவு நிகழும்னு படித்தேன் சிவபிரகாசத்தில். ஆன்மா அறியும் முறை, ஞானத்தை உணரும் முறை அப்படின்னு தலைப்பு போட்டு ஒரு பாட்டெல்லாம் படிச்சிருப்போம். ஞாபகம் இருந்தால் மகிழ்ச்சி, சரிங்களா? எனவே அப்போ இங்கே சொல்றார், அப்போ பொறி தருவதை கரணம் பற்றி கொண்டு உள்ளே தங்க வைக்கும். இப்போ நாம் ஒரு காட்சி உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன்.
இப்போ நாம் உட்கார்ந்துருக்குறோம், திடீர்னு ஒருத்தர் வரார், வந்து ஒரு கோயில் குடமுழுக்கு விழா, பத்திரிக்கை கொடுன்னு வரார். சரி, பாடத்தை நிறுத்திட்டு அதை பத்திரிக்கை வாங்கிட்டு எந்த கோயில் என்னன்னு பார்த்து அறிவிக்கிறோம். நீங்கள் அவரை பார்க்குறீங்க. ஒரு சிலருக்கு அவர் ஏற்கனவே அறிவும் ஆயிருந்தாருன்னா ஏற்கனவே பதிவில் இருக்கிறத கொண்டாந்து வச்சு பார்த்து, ஓ அது அவர் இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ தான் பார்க்குறோம். என்ன பண்ணுவோம், டப்பு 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 டப்புன்னு போட்டோ எடுத்து உள்ளே வச்சுக்கோ. இப்போ கண்ணு பார்த்துச்சு, அவர் எப்படி பார்த்துச்சு, அவர் யார், அவர் யார், அவர் யாருன்னு மனசு தள்ளுச்சு. அப்போ ஆன்மா அறிய வேண்டும் என்று கருதியது, மனத்தை செலுத்தியது, மனம் வந்து இப்படி பார்த்தது, போட்டோ எடுத்துச்சு, போட்டோ எடுத்து கொண்டு போய் புத்திக்கிட்டு கொடுத்துச்சு. புத்தி என்ன பண்ணுச்சு, டப்பு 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 டப்புன்னு படத்தை எடுத்து வச்சு இது வச்சுக்கலாம், இது வேண்டாம், இது வச்சுக்கலாம் வேண்டாம்னு எடுத்து கொண்டாந்து எல்லாம் போட்டா கழுவி கழுவி சுத்தம் பண்ணி கொண்டாந்து அப்படியே கொண்டு அடுத்த செட்டில் கொண்டு போய் கொடுத்துச்சு. எங்கே அது சித்தத்தில் கொண்டு போய் கொடுத்துச்சு. அப்போ எங்கே சித்தத்தில் ஸ்டோர் ஆகிடும். அப்போ சித்தம் சிந்திக்குது. அது எங்கே அந்த கரணங்களை சித்தம் சிந்தனை செய்யும். இப்போ இன்றைக்கி பார்த்துட்டோம், நாளைக்கு அந்த கோயில் குடமுழுக்கு போனோம், அது வரவேற்புன்னா, டே அன்றைக்கி பத்திரிக்கை வந்தார்ல அவர், எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோவோடு இப்போ பார்க்குற ஃபோட்டோ டப்புன்னு எடுத்து உள்ளே போய் காட்டுது, அடா அவர் தான் ஏன் அது. இதுதான் வேலை நடக்குது. ஆனால் நமக்கு அது இப்படியா இப்படி மெக்கானிசமாக நம்ம பார்க்குறோம் இல்லையே. அவர் நமக்கு தெரியுமாச்சே, அவர் பார்த்தோமே அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி பார்த்தீங்க? மனம் முதலான கருவிகள் செலுத்தத்தான் கண் முதலான கருவி போய் காட்சியில் சிக்கிது. காட்சியை பார்த்தோன்னே கண் எடுக்கிற புகைப்படங்களை மனதுக்கு அனுப்புது, மனம் புத்திக்கு அனுப்புது, சித்தத்துக்கு அனுப்புது. எல்லாம் முடிவு பண்ணி ஸ்டோரேஜில் போய் ஸ்டோர் ஆகிடும். இப்போ நாம் ஃபோட்டோ எடுக்கிறோம், கேலரியில் போய் பதிவாகுதா இல்லையா? கேமராவிலையும் பதிவாயிரும், கேலரிலையும் பதிவாகுது, ரெண்டு இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் யாருக்காவது அனுப்புகிறீங்க, அவங்க பேர்லேயும் பதிவாகும். கேலரியில் அழிச்சிட்டிங்கன்னா மொத்தம் அழிஞ்சு போயிடும். அனுப்புறட்ட மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா அங்கே மட்டும் அழியும், கேலரியில் இருக்கும். இதெல்லாம் மெக்கானிசம் எங்கே இருக்குது? நம்மகிட்ட இருக்குது இந்த மெக்கானிசம். நீங்கள் நினச்சி பாருங்களேன், இதெல்லாம் சாமி கிஃப்டாக ஃப்ரீயாக கொடுத்துட்டார். நாம் இதெல்லாம் காசு போட்டு வாங்குகிறோம். ஆண்ட்ராய்டு ஃபோனு, ஆப்பிள் ஃபோனுன்னு வாங்கி அதில் வேறு போட்டு பார்த்து இது இது இருக்குது, எனக்கு இத்தனை இருக்குது தெரியவே இல்லையே அப்படின்னு. ஓ இப்படி அனுப்பலாமா, இப்படி சேமிக்கலாமா, இப்படி edit பண்ணலாமா, எத்தனை ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. நீ அப்டேட் ஆகிட்டே இருக்குது இல்லைங்களா? ஒரு அனுப்பிச்சிடோம்னா முதல்ல அனுப்பிச்சிட்டா அழிக்க முடியாது. இப்போ அப்படி இல்லை, அழிக்கிறது மட்டும் இல்லை, எடிட்டே பண்ணிக்கலாம். ஒரு ஐயோ ஒரு வணக்கம் போடாமல் விட்டுட்டனேன்னு தோணுச்சுன்னா ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா அது காட்டும். எடிட்டுன்னு போட்டிங்கன்னா ஒரு வணக்கத்தை போட்டு அனுப்பிச்சிடலாம். இத்தனை ஆப்ஷன் இன்றைக்கி புதுசு அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது எல்லாத்துலேயுமே. அது மாதிரி நமக்கு எல்லா அப்டேட்டுக்கும் அப்டேட் இங்கே சாமி கொடுத்து வச்சுருக்கிறார். எவ்வளோ கொடை பாருங்கள். எனவே அதை சொல்றார். எனவே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நாலு வகையான வேலையை செய்யும். பார்த்துங்க.
சொல்றார். எனவே உயிர் அந்த கரணங்களை செலுத்துகிறது. அந்த கரணங்கள் ஐம்பொறி வழியாக உணர்கின்றன. ஐம்பொறிகளை நோக்க அந்த கரணங்கள் அறிவுடையவை. எனினும் அவை தம்மைத்தாம் அறிய மாட்டா, அறிவற்றதாய் இருக்கும். ஆதலால் அந்த கரணங்களுக்கு வேறாக உயிர் உண்டு. இதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. சரி, இதுக்கு அடுத்து இந்த எடுத்துக்காட்டு வெண்பா பாருங்க. இந்த வெண்பா படிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும் சொன்னோம் இல்லைங்களா? அதை பற்றி விளக்கத்தை தான் அடுத்த பத்தியில் கொடுத்துருக்கிறாரு. கொஞ்சம் அப்படியே படிச்சுட்டு போவோம் பாருங்க. ஆன்மாவால் செலுத்தப்படும் அந்த கரணங்குள் சித்தம் ஒன்றை சிந்தித்து அறியும், யான் சிந்தித்தேன் என்று அறிய மாட்டாது. மனம் இகுது இன்னது, இகுது இவ்வாறு ஆகுமோ ஆகாதோ என்று ஒன்றை நினைத்து பற்றும், தன்னை பற்றி அறியாது. அகங்காரம் அதனை இவ்வாறு இருக்கும் என்று துணிந்து முடிவு செய்வேன் என்று ஒருப்பட்டு எழுந்து செயல்படும், யான் ஒருப்பட்டு எழுந்தேன் என்று அறியாது. புத்தி இன்னது இது என்று நிச்சயித்து அறியும், ஆனால் யான் நிச்சயித்தேன் என்று அறிய மாட்டாது. ஆதலால் ஆன்மா யான் சிந்தித்தேன், யான் பற்றினேன், யான் எழுந்திருந்தேன், யான் நிச்சயித்தேன் என்று அறியும். எனவே ஆன்மா தன்னை நோக்கியும் பிறவற்றை நோக்கியும் சித்தாயுள்ள நிலையில் தன்னை நோக்கி சடமாயுள்ள அந்த கரணங்களின் வேறாக உண்டு என்பது கருத்து அப்படின்ட்டார்.